எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி 114 புள்ளிகள் அதிகரித்து 24,460இல் முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கான market வந்து ஒரு கேப் அப்பில் தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகி 24,526 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. 24,400 டே லோ வந்து வந்திருக்கு. Intraday டே லோ intraday வாலட்டிலிட்டியில் ஒரு 120 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கமாக ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டில் க்ளோசிங் வந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் 3 டேஸ் பார்த்தோம் அப்படின்னா திரும்ப ஒரு ஹை போயிட்டு அங்கேருந்து ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டு போய் அப்புறம் ஒரு நல்ல ஒரு பிரேக்கான ஹை கொடுத்துருக்கு. கொடுத்துட்டு கீழே வந்துட்டு திரும்ப இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீக் வந்து திரும்ப அந்த சைட்வேஸ் மூவ் கண்டினியூ ஆகுமா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த க்ளோசிங் ரேட்டு அதாவது 24,460, அதாவது ஒரு பாசிட்டிவாக தான் பட் க்ளோசிங் ஆகிருக்கு. பாசிட்டிவாக க்ளோசிங் ஆனாலும் மார்க்கெட்டால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே போக முடியல. மேலே போக வந்தாவே செல்லிங் தான் வருது அடுத்த லெவல்ஸ். ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து கீழே வந்துட்டு திரும்ப மேலே இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா நல்லா புல்லிஸ் ஆகும். அந்த மாதிரிக்கான ஒரு சான்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான் வந்து கீழே வந்தால் தான் market வந்து திரும்ப ரிமைனிங் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது கம்மிங் டேஸில். ஏன்னா market இங்கே ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போதே மார்க்கெட்டால் திரும்ப மேலே போக முடியல. அங்கேருந்து கீழே வந்துட்டு ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டு ஆகிடுது. அதே மாதிரி கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கீழே இங்கேருந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நல்லா புல்லிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. பட் ஆனால் market வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் நாளைக்கான buying level and selling level இப்போ இன்றைக்கான டே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,526 இன்றைக்கான டே ஹை. நான் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதாவது 24,520 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த டே ஹைக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குது அப்படின்னா market வந்து திரும்ப மேலே எது வரைக்கும் போகும் அப்படின்னா 24,640 ஒரு லெவலு, 24,700 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல் அப்சைடு. அதாவது இன்றைக்கான ஹையை பிரேக் பண்ணி மேலே சஸ்டெயினாக நிற்கணும். 24,520 பிரேக் பண்ணி மேலே வந்து ஒரு 15 மினிட்ஸ் கேண்டிலில் ஒரு 2 கேண்டில் நின்னா தான் அடுத்ததே வந்து பையிங் என்ட்ரி நம்ம வந்து கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான டே லோ 24,400 பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான டே லோ. இந்த லோவை உடைச்சிட்டு கீழே சஸ்டெயினாக திரும்ப இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல, கீழே இருக்குங்கிற பட்சத்தில் market வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதாவது கீழே வந்துச்சு அப்படின்னா எது வரைக்கும் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் அதாவது 300 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவலு. 24,250 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழக்கான வந்து ஒரு லெவல். இப்போ ஃபர்தராக திரும்ப 24,250 கீழே வந்துட்டு 200ஐயும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லாவே market வந்து கீழே 24,000 வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி 24,000 வரைக்கும் வந்துட்டு அப்படி market அங்கேருந்து ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா market வந்து நல்லாவே திரும்ப 24,800 வரைக்கும் புல்லிஷ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி இதெல்லாம் நடக்குதா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கான மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ் வந்து சைட்வேஸில் இருக்கா இல்லை அப்சைடு ஆர் டவுன் சைடு ஏதாச்சும் ஒரு ரேலி கொடுக்குதா என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.